முத்து ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்களை லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, சொன்னாலும் சரி சொல்லலனாலும் சரி முத்து ரொம்பவே பாவமான ஒரு ஜீவன் தான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட தன்னை சுற்றி என்ன நடக்குது, யார் இந்த வேலையை பார்த்தா, எப்படி இப்படி பண்ணாங்க, ஏன்னா அவர் குடிக்கல அப்படின்றது அவருக்கு நல்லா தெரிஞ்சாலுமே யாரையுமே அவர் கிளைம் பண்ணலை, யாருமே இவங்க தான் இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து யாரையுமே குற்றம் சுமத்தலை இப்போ வரைக்கும். இதுக்கப்புறமாவது தன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள் அவர் பண்ணி தான் ஆகணும். அவர் பண்றாரோ இல்லையோ கூடிய சீக்கிரமே மீனா தான் பண்ண போறாங்க அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஏன்னா அவர் மீனா மடியில படுத்துட்டு அழுகிறாரு. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா முத்து மீனாவோட மடியில படுத்துக்கிட்டு, மீனா நீ கஷ்டப்பட்டு ராப்பகலா உழைச்சி வேர்வை சிந்தி சம்பாரிச்சு வாங்கி கொடுத்த கார், அது அவளை அசால்ட்டா நான் விடுவேனா, நான் அன்னாரம் தண்ணி அடிச்சுட்டு ஓட்டுவேனா, நான் சத்தியமா தண்ணி அடிக்கல அப்படின்னு சொல்லும் போதுதான் மீனாவுக்கு ஒரு நெருடல் வருது. கண்டிப்பா இவர் இதை பண்ணிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. அவங்க நம்பினாலும் இதுக்கப்புறம் அவங்க என்ன ஸ்டெப் எடுத்து வைக்க போறாங்க அப்படின்றது தான் இதுக்கப்புறம் எபிசோடு. நிச்சயமா முத்துவை காப்பாத்துறதுக்கு அவங்க என்னெல்லாம் விஷயம் செய்யணுமோ அவங்க கண்டிப்பா செய்வாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முத்துவோட குடியை நிப்பாட்டணும் அப்படின்றதுக்காக ஒரு மருந்து வாங்கி ஆரஞ்சு ஜூஸ்ல கலந்து முத்துவுக்காக வச்சிருந்ததை விஜயா குடிச்சிட்டு அவங்க படுத்துற பாரு பெரிய பாடா இருக்கும் போல இருக்குது. இல்லாத பழியெல்லாம் போட்டு மீனா மேல வந்து தான் சுமத்துறாங்க. இவன் என்ன கொலை பண்ண பாக்குறா, இவளுக்கு வந்து என் மீது வன்மம் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்றாங்க. மீனா வந்து உண்மையை சொல்றாங்க, அத்தா அப்படி கிடையாது அத்தை, இது வந்து நான் இவருக்காக போட்ட ஜூஸ், நீங்க தான் எடுத்து குடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் மனோஜ் ரோகிணி இப்ப அப்படி பொங்கிட்டு வர்றாங்க. என்ன மீனா இப்படி வந்து கேர்லெஸ்ஸா இருக்கிறீங்க, அவங்க குடிக்கும் போது நீங்க தடுத்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரிலாம் பொத்துக்கிட்டு வர்றாங்க. ஆனாலும் விஜயா அந்த நேரத்துல மீனா அங்க இல்ல அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்லவே இல்லை. மீனா கூட சொல்லல, இவங்க குடிக்க வருதா நான் பார்க்கவே இல்லை, அந்த நேரத்துல நாங்க இல்ல அப்படின்ற விஷயத்த மீனா கூட சொல்லலைன்னா பாருங்களேன். இது ஒண்ணுதான் விஜயாவுக்கு சாதகமாகிறது. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் மீனா வையும்போது அண்ணாமலை வந்து உஷாராயிடுறாரு. யாருமே மீனாவை எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன் அப்படின்னா மீனா மேல எந்த தப்பும் கிடையாது, முத்துவுக்காக போட்ட ஜூஸை எடுத்து குடிச்சது இவளோட தப்பு. ஸோ அப்படி இருக்கும்போது மீனா மேல எதிர்க்க எல்லாரும் பழி சுமத்துறீங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, அதோட பாத்தீங்கன்னா எல்லாரும் மீனா மேல பழி சுமத்துறத அதோட விடுறாங்க. அப்படியே கட் பண்ணா நம்ம முத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. போலீஸ் ஸ்டேஷன் உடனே பாத்தீங்கன்னா ரொம்பவே கேலி கிண்டல் பண்றாங்க. இவர் தெரியாதா, இவர் தான் இப்போதைக்கு ட்ரெண்டிங்ல இருக்காரு, இவர் மிகப்பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி ரொம்பவே பேசுறாங்க. ஏன்டா அவன் நூறு கோடி ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்லி படம் எடுத்து ரிலீஸ் ஆகி பெரிய விஷயமே எதுவுமே ஆக மாட்டேங்குது. ஆனா நீ ஒரே ஒரு வீடியோல பார்த்தனா எவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்ட அப்படின்ற மாதிரி அவரை கிண்டல் பண்ற விஷயங்களா இருக்கட்டும், அப்புறம் போய் பேப்பர் வாங்கிட்டு வா, டீ வாங்கிட்டு வா, நீ வடை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அவரை நோகு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கிட்டே சொல்றாரு, சார் சத்தியமா நான் குடிக்கல சார் அப்படின்னு எவ்வளவோ சொல்றாரு. இவங்க ஒரே ஒரு வீடியோ ஆதாரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பேசுறாங்க. ஒரு லாயரை போய் பார்த்தாலே இதுல அவர் எங்கேயாவது குடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு விஷுவல் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஏன் இவ்வளோ விஷுவல் வச்சவங்க குடிச்ச மாதிரி விஷுவலை ஏன் வைக்கல, ஏன் அப்படின்னா அவர் குடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அழகா அதை உடச்சிருவாங்க. ஆனா அந்த மாதிரி முத்து இப்ப வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் பண்ணல. போலீஸ் ஸ்டேஷன்ல தான் போய் நின்று கார் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா இப்பதான் வந்திருக்காரு. அவர் என்ன சொல்ல போறாரு, நிச்சயமா ஒரு போலீஸ், ஒரு நல்ல போலீஸ், அறிவுள்ள போலீஸ்னா இதுல அவன் எங்கேயாவது குடிச்ச மாதிரி ஒரு சின்ன கிளிப் இருக்குதா, கையில பாட்டில் இருக்குது, எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கெஸ் பண்ணிருப்பாங்க. இது ஒரு நாடகம் அப்படின்றதுனால முத்து மேல அழகா எல்லாரும் பழி சுமத்திக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே முத்து இந்த பழியில இருந்து விடுதலை ஆவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுக்கப்புறம் எபிசோட் பாத்தீங்கன்னா இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங்.